நம்ம கட்டடத்துக்கு roof concrete ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த roof concrete போடும்போது என்னென்ன விஷயம் பார்க்கணும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ரெண்டு சைட்டில் roof concrete போடுறாங்க. அந்த roof concrete போகிற சைட்டில் ஒவ்வொரு சைட்டும் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு சைட்லையும் என்ன பண்ணுறாங்க, ஒரு சைட்டுக்கும் மற்ற சைட்டுக்கும் என்ன மாறுபடுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ மொதல் சைட்டை எடுத்துக்கலாம். இந்த மொதல் சைட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா, காங்கிரீட் போட்டதுக்கப்புறம் அலுமினியம் ரன்னரை வச்சு லெவல் பண்ணுறாங்க. லெவல் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணுறாருன்னா, அந்த அலுமினியம் ரன்னர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா காம்பேக்ஷன் பண்ணுறாரு. இப்படி காம்பேக்ஷன் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா காம்பேக்ஷன் ஆகும். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காங்கிரீட்டில் தேவைக்கு அதிகமாக தண்ணி இருக்குது. காங்கிரீட்டில் தேவைக்கு அதிகமாக தண்ணி இருக்கும்போது இந்த மாதிரி அலுமினியம் ரன்னரில் ஈஸியாக வந்து காம்பேக்ட் பண்ண முடியும். ஆனால் காங்கிரீட்டில் தேவைக்கு அதிகமாக தண்ணி இருந்தால் என்ன ஆகும்னா, காங்கிரீட்டில் முதல்ல வந்து ஸ்ட்ரென்த்து குறைஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் காங்கிரீட் போட்டுட்டு இருக்கும்போது கொஞ்சம் ட்ரை ஆகும்போது கிராக் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸ்ட்ரென்த்து ஏன் குறையுன்னா ஒழுங்காக காம்பாக்ஷன் நடக்காது இந்த அலுமினியம் ரன்னை வச்சு காம்பேக்ட் பண்ணும்போது. அடுத்து இரண்டாவது சைட்டை எடுத்துக்கலாம். இரண்டாவது சைட்டில் என்ன பண்ணீங்கன்னா, ரெண்டு ஆட்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் உட்டன் ரன்னரை வச்சு நல்லா காம்பாக்ஷன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நல்லா காம்பாக்ஷன் பண்ணும்போது என்ன ஆகுன்னா, காங்கிரீட் உள்ள ஏர் வேர்ட்ஸ்லாம் குறைஞ்சிட்டு நல்லா டென்சிட்டியை இன்க்ரீஸ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் நல்லா காம்பாக்ஷன் பண்ணும்போது காங்கிரீட்டில் பயன்படுத்தும் தண்ணியுமே மேலே வந்துடும். காங்கிரீட்டில் பயன்படுத்த தண்ணியுமே பார்த்தீங்கன்னா அது ஒரு ஸ்பேஸ் வந்து ஆக்குபை பண்ணிக்கும். அந்த ஸ்பேஸ் ஆக்குபை பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் ட்ரை ஆனதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி எங்கெங்கெல்லாம் இருந்தோ அங்கே வந்து வாய்ட்ஸாக ஃபார்ம் ஆகிடும். அப்படி காங்கிரீட்டில் அதிகமாக வாய்ட்ஸ் இருந்ததுன்னா காங்கிரீட்டோட ஸ்ட்ரென்த்து வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய லைஃபும் வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஸோ அதனால வந்து காங்கிரீட் போடும்போது இந்த மாதிரி வுட்டனில் ரன்னர் செஞ்சு நல்லா காம்பாக்ஷன் பண்ணோம்னா காங்கிரீட் நல்லா டென்சிட்டியும் கிடைக்கும், லைஃபும் இருக்கும், நீண்ட நாள் உழைக்கவும் செய்யும். எப்பவுமே காங்கிரீட்டில் தேவைக்கு அதிகமாக தண்ணி ஊற்றாமல் போதுமான அளவு தண்ணி பயன்படுத்தி காங்கிரீட் மிக்ஸ் பண்ணி நல்லா காம்பாக்ஷன் பண்ணி நல்லா க்யூரிங் பண்ணாவே போதும். காங்கிரீட்னுடைய லைஃபும் ஸ்ட்ரென்த்து எல்லாமே நல்லா இருக்கும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு நம்புகிறேன். மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திப்போம். நன்றி.